Please subscribe Sadhguru Sai Creations.
ஏழு நாளும் ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வீடு தானாக வெப்பமாக இருக்கும். சட்டங்கள் அதே மாதிரி தான் வேலை செஞ்சிட்ருக்கும். ஒவ்வொரு புண்ணிய பலன்கள் அப்படியே தான் வேலை செஞ்சிட்ருக்கும். கடல் கலந்து உப்பு நீரை தாண்டி போகும் பொழுது அது டோட்டலாகவே மாறி போயிடும். ஒரு பொருள் வீட்டில் தையல் மிஷின் வைக்கலாமா? எனக்கு தொழிலே அதான் சார், நான் வீட்டில் தான் வச்சு பண்ணுறேன், எனக்கு பெருசாக இல்லை, இது வந்து வைக்கக்கூடாதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. அது கண் நோக்க மனசும் அதை நோக்கும், அதையே நோகடிக்கும் அப்படிங்கிறது தான் அதோடைய காரண காரியமாக இருந்திருக்கு. பிளாக்ல போட்டால் அதோடைய வேவ் அண்டு அதோட பாதகம், நம்ம பார்த்த விஷயம் எல்லாமே அதை உடனே அது க்ளோஸ் பண்ணி கொடுத்துரும். நம்ம எதை இடத்துல சுற்றி வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எலக்ட்ரோஃபீல் இழுத்துட்டு அந்த மைனஸ் ஆயினா ப்ளஸ் மைனாக மாற்றிடும். இதுதான் வந்து அந்த எனர்ஜைஸில் உள்ள ஒரு இது. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டில் தையல் மிஷின் வைக்கலாமா வேணாமா? இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெரிஞ்சால் போதும். ஒரு உடம்பு, ஒரு வீடு, ஒரு மனிதன் ப்ளஸ் மைனஸ் இருக்க தான் செய்யும். வேணா வேணும், இதுதான் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். ஒரு பொருளை எந்த பொருள் வச்சாலும் சரி, பாசிட்டிவாகவே வச்சாலும் அதோட குணம் என்னென்னா, ஒரு ஆஃப் டே மைனஸில் இருக்கும், ஆஃப் டே ப்ளஸில் இருக்கும். இல்லையா, ஒரு நாள் ப்ளஸில் இருக்கும், ஒரு நாள் மைனஸில் இருக்கும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, ஏழு நாள் இருக்குது. ஏழு நாளுமே உங்களோட வீடு நீங்கள் கிழக்கு முகமாகவே வீடு கட்டிடுங்க, கிழக்கு பார்த்த வீடாகவே இருந்துட்டு போதும். ஆனால் திங்கள் ஒரு வைப்ரேஷன் இருக்கும், செவ்வாய் ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அதேமாதிரி புதன் ஒரு வைப்ரேஷன் இருக்கும். ஏழு நாளும் ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வீடு தானாக வெப்பமாக இருக்கும். சனிக்கிழமை பல கோணங்களில் பல கிரகங்கள் உங்கள் வீட்டில் வந்து பிடிச்சிருக்கும். அதே வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வாசம் செய்யும் இடம். ஸோ இது மாதிரி எல்லாம் ஒவ்வொருத்தங்க தமிழில் சொன்னாலும் சயின்டிஃபிக்கலாக இடத்துல மேலே இருக்கக்கூடிய கிரகங்கள், அது வெளியே இருக்கக்கூடிய க அந்த கதிர்வீச்சுகள் பூமியில் படும் பொழுது லேண்ட்ஸ்கேப் எனர்ஜியே மாறும். உதாரணத்துக்கு க நீங்கள் வந்து ஒரு ஜாதகம் வச்சுருக்கீங்க. இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் தஞ்சாவூரில் பிறந்த ஒரு ஆள், நீங்கள் இருக்கிறது ஃபுல்லாக மலேசியாவில் இருக்கீங்க, கடல் கடந்து போயிட்டீங்க, அதோடய வைப்ரேஷனே மாறி இருக்கும். கட்டங்கள் அப்படியே தான் வேலை செஞ்சிகிட்டு இருக்கும், சட்டங்கள் அதே மாதிரி தான் வேலை செஞ்சிகிட்டு இருக்கும், ஒவ்வொரு புண்ணிய பலன்கள் அப்படியே தான் வேலை செஞ்சிட்ருக்கும். கடல் கலந்து உப்பு நீரை தாண்டி போகும் பொழுது அது டோட்டலாகவே மாறி போயிடும். அடுத்தது, நீங்கள் தஞ்சாவூரில் தான் இருக்கீங்க, அதே ஜாதகம் தான். நீங்கள் வந்து பெங்களூர், சென்னை இந்த மாதிரி தாண்டி அங்கேயே நீங்கள் குடிபெயர்ந்துட்டீங்க. பிறக்கும் போது லேண்ட்ஸ்கேப் அது வேறு, இந்த லேண்ட்ஸ்கேப் வேறு. அதேமாரி நீங்கள் வாழ்கிற வீடே ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் டிஃப்ரென்சேஷன் இருக்கும் பொழுது ஒரு பொருள் வைக்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்விகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரே விஷயம்னா ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். அந்த மைனஸை எப்படி நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோம்? எப்படி இப்போ ஜாதகத்துக்கு சொன்னோம் பார்த்தீங்களா, எப்போ நீங்கள் குடிபெயர்ந்து வந்துட்டீங்க, அதே கட்டம்தான், ஆனால் நீங்கள் வந்துட்டீங்க, அதை எனர்ஜைஸ் பண்ணால் போதும். ஸோ அதுக்கான வழிமுறைகளும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்களே, அதே மாதிரி தான் ஒரு பொருள் வீட்டில் தையல் மிஷின் வைக்கலாமா? எனக்கு தொழிலே அதான் சார், நான் வீட்டில் தான் வச்சு பண்ணுறேன், எனக்கு பெருசாக இல்லை, இது வந்து வைக்கக்கூடாதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊசி குத்திக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? அதேமாரி தான் நம்ம அதை பார்த்து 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 பழகி அது அந்த எனர்ஜி எதுவாகிறாயோ அதுவாவை, அதுதான் விஷயம். எதை பார்க்கிறோமோ எதை சிந்தித்து கொண்டிருக்கிறோமோ நம்ம அதுவாகவே மாறிவிடுவோம். அதேமாதிரி தான் தையல் மிஷின்ங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஒரு விஷயத்தை தச்சு கொடுத்தாலும் நீங்கள் அதோடைய அதை இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா, அதோட ஸ்பீடு வந்து மைனஸில் இருக்கும். அதனால தான் அது வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எங்கே அந்த தையல் மிஷினை வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு தென்கிழக்கு இப்படி வைக்கலாம். ஒருவேளை எனக்கு அந்த மாதிரிலாம் வைக்க முடியாது, நான் சின்ன வீடாக தான் இருக்கேன் அப்படின்னாக்கா தையல் மிஷின் நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆனால் அதை ஒரு கருப்பு துணி கருப்பு உரை போட்டு மூடி வச்சுருங்க. வேறு எந்த கலர் வேணால் பிளாக், உங்களுக்கு அதோட எனர்ஜி வெளியில் போகாது. சரிங்களா? சப்போஸ் அது கூட எனக்கு முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா காப்பர், நீங்கள் அந்த தையல் மிஷினில் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் காப்பர் கம்பியை நீங்கள் நிறையா சுற்றி வச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதோடைய பிரச்சனையும் உங்களுக்கு தாக்காது. இது வந்து வாஸ்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த இடத்தில் உங்களுக்கு மைனஸ் வேவ் இருக்கோ அந்த இடத்துல காப்பர் கலசமாகவோ காப்பர் துண்டாகவோ காப்பர் ஒயராகவோ நம்ம எந்த இடத்துல சுற்றி வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எலக்ட்ரோஃபீல் இழுத்துட்டு அந்த மைனஸ் ஆயினா ப்ளஸ் மைனாக மாற்றிடும். இதுதான் வந்து அந்த எனர்ஜைஸில் உள்ள ஒரு இது. ஸோ அப்போ எப்போ பார்த்தாலும் ஊசி தச்சிக்கிட்டே இருக்குது, அது குத்திக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி அங்கே வீட்டில் உள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், குத்தி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. குத்தி சில விஷயங்களை வந்து பழைய இதை நோண்டி நோண்டி அந்த வீடு நாசகரையாக போகும், சண்டை சச்சரவோடு இருக்கும். இதுதான் வந்து சயின்டிஃபிக்கலாக பார்க்கும் பொருளாகவும் ஒரு பொருளாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத விட வச்சுருக்கேன், அது என்ன பண்ணுறது, நான் எனக்கு தொழிலே அதுதான், அப்போ நான் தூக்கி போட முடியாது இல்லையா? அப்போ தான் நீங்கள் என்ன பண்ண, ஒரு கருப்பு உரை போட்டு மூடி வச்சிடலாம் இல்லையா? அந்த தையல் மிஷினில் ஏதோ ஒரு மூலையில் நீங்கள் காப்பர் கம்பியை சுற்றி வைக்கலாம். இது இப்படி வச்சிங்கனாக்கா உங்களுக்கு அதோட ரேடியேஷனும் ஏதோ உங்களுக்கு தாக்காது. இது ஒன்று. சரிங்களா? அப்போது வீட்டில் தையல் மிஷின் வைக்கலாம், வைக்கக்கூடாது வைக்கலாம்னு அந்த கான்செப்டுக்குள்ளேயே நான் வரலை. இருக்கிறவங்க தூக்கி போட்டுற முடியாது. அப்படி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் இருந்துச்சுனாக்கா கிழக்கு தென்கிழக்கில் அழகாக நீங்கள் வைக்கலாம், அது உங்களை ஒன்றும் பண்ணாது. ஸோ இருந்தாலும் காலப்போக்கில் பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஏதாவது ஒரு சாத்தியக்கூறுகள் ஏதாவது ஒரு உண்மை இருக்கும். ஸோ நம்ம வந்து வாதாட விரும்பலை, அது வந்து அவங்க சொன்னதெல்லாம் தப்பு இவங்க சொன்னதும் தப்புன்னு சொல்ல வரல. வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அது நெகட்டிவிட்டி, அதை வைக்கக்கூடாது. இதுன்னு இல்லை, தையல் மிஷின் இல்லை, ஏதோ ஒரு பொருள் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அதை ஒரு கருப்பு கவர் நம்ம அதை யூசேஜ் பண்ணக்கூடிய விஷயம், ஆனால் அது இருக்குது, நம்ம என்ன பண்ணுறதுன்னு போட்டு குழப்பிக்காதீங்க. ஒரு கருப்பு உரையை போட்டு மூடி உள்ளே வச்சுருங்க, அவ்வளோதான் இல்லையா? அந்த நான் சொல்கிற மாதிரி அந்த இடத்துல காப்பர் கம்பியை வச்சாலே போதுமான விஷயம். எந்த பொருள் அதோடைய பேடு வை வைப்ரேஷன் இல்லை நெகட்டிவாக இருக்குது அதை வைக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒன்று சொல்கிறாங்களோ, எந்த பொருள் உங்கள் வீட்டில் அந்த மாதிரி இருக்கிறதா ஃபீல் பண்ணாலும் நீங்கள் அதில் ஒரு காப்பர் கம்பியை சுற்றி விடுங்க. அது என்ன பண்ணும், எலக்ட்ரோஃபீல்டில் உள்ளே இழுத்துச்சுனாலே அந்த இடத்தில் பாசிட்டிவ் அயன் கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் தையல் மிஷின் வச்சுருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் ஒருத்தவங்க தெரியாதவங்க இருக்காங்க, ஒருத்தவங்க வேண்டாதவங்க வந்துட்டோம்னா நம்ம கொஞ்சம் தூரம் வெளில போயிட்டு வந்துடுது இல்லையா? இல்லைன்னா அவங்க இப்போ வெளியில் போகிறதுக்கான விஷயங்களை ஏதாவது ஒன்று பண்ணுறது இல்லையா? அந்த மாதிரி தான் மனசு கோணாமல் சில சிதைவுகள் இல்லாமல் வீட்டில் நமக்கு அதுதான் சோறு போடுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தூக்கி போட்டுற முடியாது இல்லையா?
இந்த தையல் தான் எனக்கு தொழில், இந்த தையல் தான் எனக்கு விஷயம். இதை வந்து வீட்டில் தான் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. கடையில் இது மாதிரி வியாபாரமாக வச்சுருக்கவங்க தாராளமாக வைக்கலாம். ஏன்னா அது வியாபார நோக்கில் போயிடுது. மற்றவங்களுக்கு பல நோக்கில் நீங்கள் அதை செஞ்சு கொடுத்துட்ருப்பீங்க. வீட்டில் இருக்கும்பொழுது மட்டும்தான் வீட்டில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கும் சண்டை வரும், பிள்ளைங்கக்கிட்ட சண்டை வரும். வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊசி முனை குத்துவது போலேயே அந்த வார்த்தைகளும் இருக்கிற இடமும் குத்திக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் அந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது கண் நோக்க மனசும் அதை நோக்கும், அதையே நோகடிக்கும் அப்படிங்கிறது தான் அதோடைய காரண காரியமாக இருந்திருக்கு. அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வீட்டில் வைக்கலாம். அப்படி வச்சிங்கன்னா இது மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பிளாக் சரிங்களா, வேறு எந்த கலர் இருந்தாலும் அது செட் ஆகாது. பிளாக்கில் போட்டால் அதோடைய வேவ் அண்டு அதோட பாதகம் நம்ம பார்த்த விஷயம் எல்லாமே அது உடனே அது க்ளோஸ் பண்ணி கொடுத்துரும். ஸோ அது கருப்பு கருப்பு நிறத்துக்கான ஒரு மிகப்பெரிய வலிமை. நமக்கான விஷயங்களை நம்ம முன்னோர்கள் அழகாக நல்லதையும் சொல்லி கொடுத்துருக்காங்க, கெட்டதையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை செய்யாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த செய்யலைனாலும் இதை நீ செஞ்சினாக்கா அதுக்கான பரிகாரமும் சொல்லியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட இது பரிகாரம் மாதிரி தான். ஸோ வச்சுருக்கோம், தூக்கி போட வேண்டாம். அதனால் எந்த பா பாதிப்பும் வராது. தாராளமாக உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா, அதாவது தையல் மிஷின் இருந்துச்சுன்னா தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். அது உங்களோட வருமானம், ஜீவாம்சம். அப்படி இருக்கும்போது அதை நம்ம தூக்கி போட்டுட்டு குழப்பிக்கலாம் இருக்க வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக நம்ம முன்னோர்கள் அதுக்கான வழிமுறையும் சொல்லி கொடுத்தது தான் நான் இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஆக மிஷின், தையல் மிஷின் உங்கள் வீட்டில் இருக்கலாம். நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.